இப்போ நம்ம பொங்கல் ஆஃபர் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். இந்த ட்ரிப்பு பொங்கல் ஆஃபரை நான் உங்களுக்கு என்ன தர போறேன்னா, ஃபேன்சி நம்பரு 2425 திருச்சி நம்பரு. டயரு ரெண்டு டயருமே புதுசாக இருக்கும். பேக் டயரு புதுசு இப்போ தான் மாற்றிருக்காங்க. இதோட பெஸ்ட் ப்ரைஸ் 22 ரூபா. 20,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி தரேன். நம்ம வந்து ஸ்கூட்டி மட்டுமே ஒரு 15 வண்டிகிட்ட வச்சிருக்கோம். மிடில் வேரியன்ட்லேருந்து ஹை வேரியன்ட் எல்லாமே வச்சிருக்கோம். நம்ம கிட்ட பல்சரில் ஒரு 7 வண்டி இருக்கு. 7 வண்டியுமே வந்து 150 சிசியில் வச்சிருக்கோம். அதாவது 21லேருந்து 2013 வரைக்கும் வச்சிருக்கோம். இதில் நான் ஒரு ஸ்போர்ட் எடுத்து வந்திருக்கேன். திருச்சி நம்பர் தான். இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 22 ரூபா கேட்குறேன். உங்களுக்கு 20 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். ஜிக்ஸர் SF naked sport உங்களுக்கு ஸ்போர்ட்டி லுக்காகவும் இருக்கும், மைலேஜ் ரீசனபிளாக தரும். இதுக்கு நம்ம கேட்குற விலை 25 ரூபா. பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 22 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2024 model NS 200.
Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி சூப்பராக இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க பார்க்க போகிறோம். யூஸ்டு பைக் வீடியோ தான். இன்றைக்கி நான் எங்கே வந்திருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, திருச்சி பட்டாபிராமன் ஸ்ட்ரீட்டில் இருக்கக்கூடிய ஏபி ஆட்டோ கன்சல்டன்சி தாங்க வந்திருக்கோம். இந்த தாட்டி பார்த்தீங்கன்னா அவங்கள்ட்ட எம்டி பைக்கோடைய கலெக்ஷன்ஸ் நிறையா இருக்குது. அதே மாதிரி ராயல் என்ஃபீல்டு நிறையா வச்சுருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா R15 version 2, version 3, version 4 எல்லாமே நிறைய பைக்ஸ் இருக்குங்க. வாங்க, பைக்ஸ் எல்லாம் என்னென்ன ரேட்டில் இருக்குது, அதே மாதிரி இஎம்ஐ ஆப்ஷன் என்ன சொல்கிறாங்க, நம்ம சப்ஸ்கிரைபருக்கு என்ன ஆஃபர் கொடுக்குறாங்கன்றது எல்லாமே ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிட்டு ஆல்ன்ற ஆப்ஷன் எனேபிள் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோஸ் எல்லாமே உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதே மாதிரி நம்ம சேனலோடைய வாட்ஸ்அப் சேனல் ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாமே வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் தரேன். மறக்காமல் அதிலையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு இன்ஸ்டன்ட் அப்டேட் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன பைக்ஸ் எல்லாம் இருக்குன்றதெல்லாமே பார்க்கலாம்.
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் இஸ்மாயில் ஏபி கன்சல் பேசுகிறேன். இப்போ நம்ம பொங்கல் ஆஃபர் பார்க்க போகிறோம். எல்லாருக்கும் அட்வான்ஸ் ஹாப்பி பொங்கல். எல்லாருமே சேஃபாக கொண்டாடுங்க. மாட்டு ஓடிக்க போகிறவங்களாம் கொஞ்சம் கவனமாக வச்சு பாருங்க. இப்போ இது நம்ம கிட்ட வண்டியெல்லாம் தரமான வண்டியை நிறைய இறக்கியிருக்கோம். நம்ம கிட்ட sports bike, mileage bike, scooties, mileage பைக்ஸ்னு எக்கச்சக்கமாக இறக்கியிருக்கோம். வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. இந்த ட்ரிப்பு பொங்கல் ஆஃபரை நான் உங்களுக்கு என்ன தர போறேன்னா வீடியோ கடைசியாக சொல்கிறேன் பாருங்க. நம்ம வந்து ஸ்கூட்டி மட்டுமே ஒரு 15 வண்டிகிட்ட வச்சிருக்கோம். மிடில் வேரியன்ட்லேருந்து ஹை வேரியன்ட் எல்லாமே வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற Jupiter 2019 model, blue colour, Trichy number, single owner தான். இதுக்கு நான் போன வீடியோவில் 45 ரூபாய் கேட்டிருப்பேன். இந்த பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 41,000 ரூபாய்க்கு தான் பண்ணி தரப்போறேன். இன்னும் கூட நெகோஷியேட் பண்ணிக்கலாம். நேரில் காசோட வந்துருங்க, ரேட்டு பேசி பண்ணி தரேன். வண்டி நல்லா குவாலிட்டியாக இருக்கும். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. கையில் 10 ரூபா டு 15,000 முன் பணம் கொடுத்தீங்கன்னா ஃபினான்ஸ் பண்ணி தரேன். இப்போ இங்கே பார்க்குற ஜூபிட்டர் வந்து 2018 மாடலு, பெயிண்டிங் கீண்டிங் எல்லாம் பண்ணி அவர் ஒரு 10,000 ரூபாய் செலவே பண்ணி வச்சிருக்காரு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இதுக்கு அவங்க கேட்குற விலை 40 ரூபா சொல்கிறாங்க. நேரில் வாங்க, 37,000 ரூபாய்க்கு முடிச்சுறேன். கையில் வெறும் 10,000 ரூபா முன் பணம் இருந்தாலும் இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணலாம். நேரில் எடுக்கிற மாதிரி வந்துருங்க. இந்த வண்டியில் ஃபைன் இருந்தால் லெஸ் பண்ணி கொடுத்துடலாம். பார்க்குற Honda Dio 2023 model, Trichy number, single owner, 22,000 kilometre ஓடி இருக்கு. டயர் அவுட்லுக் மெயின் எல்லாம் 2000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. 24,000 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த சர்வீஸ் பண்ண தேவையில்ல, ஷோரூம் ரெக்கார்டு தான். வண்டி சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 75,000 உங்களுக்கு பண்ணித்தரேன். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை கழிச்சோ கட்டியோ வாங்கிக்கிறோம். அதில் ஹோண்டா ஆக்டிவா 2019 மாடல் 5G கார்பெட்ருன்னு கேட்பீங்க, கார்பெட்ரு மாடல் தான் இது. வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. 19க்கு உண்டான எல்லாமே தெளிவாக இருக்குது. வண்டி டயர்லாம் நல்லா பார்த்தீங்கன்னா நல்லா தெளிவாக இருக்கும். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை 55 ரூபா போன வீடியோவில் சொன்னோம். இப்போ உங்களுக்கு 52 ரூபாய்க்கு பண்ணித்தரோம். 2019 மாடல் ஆக்டிவா 5G 52,000 ரூபா. 12 ரூபா டு 15,000 ரூபா முன்பணம் வச்சுருந்தா அந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் நீங்கள் பார்க்குறது 2020 மாடல் ஆக்டிவா 6G BS6 variant. வண்டி நீட்டாக இருக்குது. டயர்லாம் பார்த்தீங்கன்னா தெளிவாக இருக்கும். நம்ம பொறுத்த வரைக்கும் பிராண்டட் டயர் தான் யூஸ் பண்ணுவோம். வண்டி நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இதுக்கு நாம் கேட்குற பெஸ்ட்டான விலை 56,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 15,000 ரூபா முன்பணம் வச்சுருந்தா இந்த வண்டி நீங்கள் எடுத்துக்கலாம். நம்ம பார்க்குறது 2020 மாடல் ஹோண்டா டியோ BS6 variant. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை போன வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 60 ரூபா சொல்லியிருப்போம். பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 57,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 57,000 ரூபா 15,000 ரூபா முன்பணம் கொடுத்தீங்கன்னா அந்த டியோ நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்கும். 20 உண்டான மாடல் எல்லாமே கல்ல இருக்கு. நான் என்கிட்ட காசு கம்மியாக தானே இருக்குன்னா 2011 ஆக்டிவா ஃபேன்சி நம்பரு 2425 திருச்சி நம்பரு. டயரு ரெண்டு டயருமே புதுசாக இருக்கும். பேக் டயரு புதுசு இப்போ தான் மாற்றிருக்காங்க. இதோட பெஸ்ட்டு ப்ரைஸ் 22 ரூபா. 20,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். ரெண்டு ஓனர், திருச்சி நம்பர். இப்போ நீங்கள் பார்க்குற Yamaha Alpha Trichy number 2016 model. நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 30 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2016 மாடல். கையில் 10,000 ரூபா முன்பணம் தான் இந்த வண்டி எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹீரோ ப்ளஷரும் திருச்சி நம்பர் தான். 2017 மாடலு. லேடிஸ் ஓட்டுறதுக்கு நல்லா இருக்கும், உங்களுக்கு கம்ஃபர்டபுளாக இருக்கும். பெஸ்ட்டு ப்ரைஸாக 30,000க்கு பண்ணித்தரேன். 10,000 ரூபா டவுன் பேமெண்ட் இருந்தால் அந்த வண்டி எடுத்துக்கலாம். நீங்கள் பார்க்குறது 2018 மாடல் எஃபிஷெட் வெர்ஷன் 2 பார்க்குறீங்க. ரெண்டு டயர் மேனி அவுட்லுக் ரெண்டு டயருமே புதுசு. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ரெண்டு டயருமே புதுசு. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. 2018 மாடலுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 65 ரூபா சொல்கிறேன். அவ்வளோலாம் இல்லை, 62,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். பணத்தோட வாங்க, கையில் ஒரு 20,000 முன் பணம் எடுத்து வாங்க, ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். கிட்ட பல்சரில் ஒரு 7 வண்டி இருக்குது. 7 வண்டியுமே வந்து 150 சிசியில் வச்சிருக்கோம். அதாவது 21லேருந்து 2013 வரைக்கும் வச்சிருக்கோம். இப்போ நீங்கள் பக்கு பார்க்குற வண்டி வந்து 2021 மாடல், செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது, டபுள் டிஸ்க் வேரியன்ட். இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 65,000 உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2016 மாடலு செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இதுக்கு உங்களுக்கு ரேட்டு வந்து நாங்கள் ஃபைனலாக 46 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது 2016 மாடல் பல்சரை 45 ரூபாய்க்கு உங்களுக்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற 16 மாடல் பல்சருக்கு வந்து உங்களுக்கு வந்து அதே 45 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2015 மாடல் பல்சரை உங்களுக்கு ஒரு 42 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 2013 மாடல் பல்சரை உங்களுக்கு 28 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 2013 மாடல் பல்சரை உங்களுக்கு 25 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இதில் நீங்கள் எந்த வண்டி எடுத்தாலும் ஜஸ்ட் ஒரு 15,000 முன்பணம் கொடுத்தா வண்டி எடுத்துகிட்டு போயிட்டே இருக்கலாம். ரொம்ப ஈஸி ப்ராசஸ் தான். ஆதார், ஐடி ப்ரூஃப், ஜாமீனுக்கு ஒருத்தர், இதை மட்டும் கூட்டு வந்தீங்கன்னா டக்குன்னு டெலிவரி பண்ணி கையில் கொடுத்து விட்டுலாம். எடுக்கிற மாதிரி வாங்க, ரேட்டு மேட்டர் கிடையாது, ரெஜிஸ்டர் பண்ணி பண்ணித்தரேன். 2022 மாடல் அவெஞ்சர் 160 ஸ்ட்ரீட்டு.
வண்டி நீட்டாக இருக்குது, வண்டி தெளிவாக இருக்குது. இதுக்கு நம்ம வந்து 75 ரூபா விலை கேட்டுட்டு இருந்தோம். இப்போ பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 68,000 ரூபாய்க்கு, 68,000 ரூபாய்க்கு பொங்கல் ஆஃபருக்கு பண்ணி தரோம். கையில் வெறும் 18,000 ரூபா முன்பணம் தான் இந்த அவெஞ்சர் எடுத்துக்கலாம். லாங் போகிறவங்களுக்குலாம் சூப்பராக இருக்கும். உங்களுக்கு லோ மாடல் நிறைய வண்டி கேட்டீங்க. இப்போ லோ மாடல் நான் ஒரு ஸ்போர்ட் எடுத்து வந்திருக்கேன். இது 2014 மாடலு, திருச்சி நம்பர் தான். இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 22 ரூபா கேட்குறேன். உங்களுக்கு 20 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரேன். வண்டி தெளிவாக இருக்கும். நீங்கள் ஒரு பேட்டரி மட்டும் போட்டுக்கிற மாதிரி இருக்கும். வண்டியில் டயர் பரவாயில்ல, அவுட்லுக் பரவாயில்ல, இன்ஜின் சூப்பராக இருக்கும். உங்கள் ஆஃபரில் நான் ஒரு தரமான பைக் இறக்கிருக்கேன். 2014 model Gixxer SF naked sport. உங்களுக்கு ஸ்போர்ட்டி லுக்காகவும் இருக்கும், மைலேஜ் ரீசனபிளாக தரும். இதுக்கு நம்ம கேட்குற விலை 25 ரூபா. பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 22 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். வண்டி தெளிவாக இருக்குது. ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் 12,000 முன் பணம் கொண்டாங்க, ஃபினான்ஸ் பண்ணி தரேன். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து 2021 மாடல் ஜிக்ஸர் SF. அதாவது வந்து இது வந்து ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட்டு. எஸ்எஃப்னா வந்து டூம்லாம் உங்களுக்கு வச்சு வரும். வண்டி தெளிவாக இருக்குது. 21,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. செகண்ட் ஓனர்ஷிப்பில் இருக்குது. இதை நான் உங்கள் பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு ஒரு 75,000 பண்ணி தரேன். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 25,000 முன்பணம் கொடுத்தீங்கன்னா போதும், ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி சூப்பராக இருக்கும். Single channel ABS, alloy wheel, tubeless tyre, வண்டி சூப்பராக இருக்கும். உங்களுக்கு வந்து லோ மெயின்டெனன்ஸ் தான். வண்டி பார்க்கறதுக்கும் உங்களுக்கு நல்லா லுக்கு ஸ்போர்ட்டியாக இருக்கும். நம்ம பார்க்குறது 2018 model classic, Trichy number, fancy number. வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இந்த 18ல் உங்களுக்கு என்ன வரும்னா டபுள் டிஸ்க் வரும். சில்வர் கிரே கலரில் வண்டி சூப்பராக இருக்குது. திருச்சி நம்பர் தான். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை 1.55 சொல்கிறோம். நேரில் வாங்க, கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசிக்கலாம். ஃபைன் இருந்தால் கழிச்சு கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹண்டர் 350 2022 model, Trichy Pudukkottai number, fancy number 100 number. 14,500 kilometre ஓடி இருக்கு. வண்டி நல்லா ஷோரூம் ரெக்கார்டில் வண்டி சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்ட விலை வந்து 1.35 சொன்னேன். பொங்கல் ஆஃபராக 1.32 உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குற ஜாவா 2020 மாடல் அலாய்வீல் டைப்பில் வரக்கூடிய வண்டி. வண்டி நல்லா இருக்கு. பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு 75 ரூபா போன வீடியோ சொல்லியிருந்தோம். இப்போ 72 ரூபாய்க்கு பண்ணி தரோம். நேரில் வாங்க, ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. ஜஸ்ட் நீங்கள் ஜாவா எடுக்கணும்னா 25 ரூபா கொடுத்தாலே ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற MT 15 2022 model, 12ஆம் மாதம். வண்டியோட கண்டிஷன் எல்லாமே சூப்பராக இருக்குது. கஸ்டமர் சில பேர் ஃபோட்டோஸ் கேட்குறீங்க, ஃபோட்டோஸ் எங்களால் அனுப்ப முடியல. வீடியோலேயே நல்லா தெளிவாக வண்டியை காட்டுறோம் பாருங்க. கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 19,000 ஓடி இருக்கு. காரைக்குடி நம்பரு. பெஸ்ட் ப்ரைஸாக 1,38,000 ரூபாய் கேட்டிருக்கோம். நேரில் வாங்க, பொங்கல் ஆஃபராக ஏதாவது கொஞ்சம் நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. எம்டி நீங்கள் எடுக்கணும்னா குறைஞ்சபட்சம் 40 டு 50 ரூபா. திருச்சியில இருந்தால் 40 ரூபா, கொஞ்சம் லாங்கில் இருந்தீங்கன்னா 50 ரூபா வரைக்கும் இருந்தால் தான் ஃபைனான்ஸ் பண்ண முடியும். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. சியான் ப்ளூவில் இருக்குது. நேரில் நெகோஷியபிள் பண்ணிக்கலாம். நேரில் வந்து பாருங்க, பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2021 மாடல், 22 ரிஜிஸ்ட்ரேஷனான RS 200 பார்க்குறீங்க. ஜஸ்ட் உங்களுக்கு 10,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. அப்படியே காட்ட சொல்கிறேன் பாருங்க. கிலோமீட்டர் தெரியுதா? 10,151 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி ஜெனூனா இருக்கு, எந்த ஒரு குறையுமே இல்லை. அவ்வளோ சூப்பராக இருக்கு. நல்லா மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோ ஓட்டவே இல்லை வண்டி. சவுண்ட்லேயே உங்களுக்கு தெரியும், எல்லாமே சூப்பராக இருக்கு. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 1,25,000 ரூபாய் கேட்டேன். பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 1,22,000 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். இந்த வண்டியில் ஃபைன் எதுவும் இல்லை, இருந்தால் நாங்கள் கட்டி கொடுத்துருவோம். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும் ஜஸ்ட் ஒரு 40,000 ரூபா முன்பணம் எடுத்துருவாங்க, ஃபினான்ஸ் பண்ணி. இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து 2022 மாடல் RS 200 பார்க்குறோம். இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை 1,25,000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 13,800 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி சூப்பராக இருக்கும்.
இது தஞ்சாவூர் நம்பர், ஃபேன்சி நம்பர் 8886. வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இந்த வண்டி நீங்கள் எடுக்கணும்னா 40,000 ரூபா இன்ஷியல் கொடுத்தீங்கன்னா எடுத்துக்கலாம். நேரில் வந்து பாருங்கள், வண்டியோட கண்டிஷன் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு நாங்கள் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து 2021 மாடல் RS 200 பார்க்குறீங்க. ரெண்டு டயர் பிராண்ட் நியூவாக இருக்குது. அவுட்லுக் நீட் அண்ட் கண்டிஷனாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட் விலை வந்து உங்களுக்கு 1,20,000க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். 40,000 ரூபா இன்ஷியல் கொண்டு வந்தீங்கன்னா இந்த வண்டி ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். வண்டி தெளிவாக இருக்கும். நம்ம பார்க்குற வண்டி என்னன்னு பார்த்தீங்கன்னா 2024 மாடல் NS 200. அது இப்போ வர டைப் E20 fuel support பண்ணக்கூடிய வண்டி. Latest digital meter, full LED light, upside fork கூட வரக்கூடிய வண்டி. 2024 அஞ்சாம் மாதம். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஜஸ்ட்டு 5893 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. அப்படியே பிராண்ட் நியூவாக இருக்கு. புது NS எடுக்க போகிறவங்க ஒரு சான்ஸ் இதை வந்து பாருங்க. உங்களுக்கு பெஸ்ட் ப்ரைஸாக பண்ணித்தரேன். போன வீடியோவில் நான் 1.40 உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன்னு சொன்னேன். இந்த வீடியோவில் பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 1,35,000 ரூபா. நேரில் காசோட வாங்க, ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 45 ரூபா இன்ஷியல் வச்சு தான் இந்த வண்டி ஃபைனான்ஸ் பண்ணி எடுத்துட்டு போயிட்டே இருக்கலாம். இப்போ நம்ம பார்க்குற வண்டி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா 2020 சாரி 20 மாடல் RC 200 old kit. வண்டி தெளிவாக இருக்குது. ஜஸ்ட் உங்களுக்கு 28,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். வண்டி நீட்டாக இருக்குது. வண்டி தஞ்சாவூர் நம்பரு, ரெண்டு டயர் அவுட்லுக் மாரி எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுக்கு நான் உங்களுக்கு கேட்குற பெஸ்ட்டான விலை 1,75,000 ரூபா போன வீடியோ சொன்னோம். உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக 1,70,000க்கு ஃபைனலாக முடிச்சிடறோம். நம்ம பார்க்குறது வந்து 2019 மாடல் டாமினார் பார்க்குறோம். டாமினாரில் வந்து வண்டி தெளிவாக இருக்குது. 2019 டபுள் சைலன்சர் வரும் அந்த மாடல் டைப்பு. வண்டி குவாலிட்டியாக இருக்குது. கிரீன் கலரு, உங்களுக்கு ஒரு சூப்பர் பைக்கு ஃபீல் கொடுக்கக்கூடிய வண்டி. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை 1,20,000 ரூபா சொல்லியிருந்தோம். இப்போ உங்களுக்கு 1,10,000 ரூபா பொங்கல் ஆஃபராக பண்ணித்தரோம். ஜஸ்ட் நீங்கள் ஒரு 40,000 ரூபா இன்ஷியல் கொண்டு வாங்க, ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் பார்க்குறது 2021 மாடல் எக்ஸ்பல்ஸ் 200 2V பார்க்குறீங்க. வண்டி தெளிவாக இருக்கும். செயின் ஸ்பைட் அவுட்லுக் எல்லாமே நீட் கண்டிஷனாக இருக்குது. இதுக்கு நம்ம கேட்குற பெஸ்ட்டான விலை உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு எவ்வளோ தெரியுமா பண்ணி தர போகிறோம்? ஜஸ்ட் உங்களுக்கு 85க்கு ஃபைனலாக பண்ணி தர போகிறோம். இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ அதை நெகோஷியபிள் பண்ணி கொடுத்துடலாம், குறைச்சி கொடுத்துடலாம். உங்களுக்கு 85க்கு பண்ணி தரோம். 2021 மாடல் 85 ரூபாய் எக்ஸ்பல்ஸ் 200 2V கொடுக்குறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2016 மாடல் 220 பார்க்குறீங்க. இது வந்து மதுரை நம்பர், சிங்கிள் ஓனர், ரெண்டு டயர் அவுட்லுக் மெயின் எல்லாமே நீட் அண்ட் க்ளீனாக இருக்கு. இதுக்கு நம்ம கேட்ட விலை 55 ரூபா. பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 53 ரூபாய்க்கு பண்ணித்தரேன். 15,000 ரூபா முன் பணம் தான் வண்டி எடுத்துக்கலாம். 2021 மாடல் 220 உங்களுக்கு 1 லட்ச ரூபா ஃபைனலாக பண்ணி தரோம். இப்போ பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 95 ரூபாய்க்கு தரோம். 2020 220 உங்களுக்கு 90 ரூபாய்க்கு பண்ணி தரோம்னு சொன்னோம். உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக வந்து ஒரு 88 ரூபாய்க்கு பண்ணி தரோம். 2019 மாடல் 180 F ABS உள்ள மாடல் 65 ரூபாய் கேட்டோம். 62 ரூபாய்க்கு பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு ஃபைனலாக பண்ணி கொடுத்துட்ருக்கோம். இப்போ நம்ம பார்க்குறது 2023 கிளாசிக்கில் 350 ஸ்டெல்த் பிளாக் அலாய் வீலு. அப்படியே வண்டி பார்த்தீங்கன்னா ஒரு கருப்பு குதிரை மாதிரி இருக்கும். வண்டி நல்லா சூப்பராக இருக்கும். ஜஸ்ட் உங்களுக்கு 20,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கும். தஞ்சாவூர் நம்பரு. இதுக்கு நம்ம கேட்ட பெஸ்ட்டான விலை 1,85,000 ஃபைனலாக பண்ணி தரோம்னு சொன்னோம். பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு ஃபிக்ஸடாக 1.80க்கு நாங்கள் முடிச்சு தந்துறோம்.
வண்டி சூப்பராக இருக்கும். கிளாசிக் எடுக்க போனீங்கன்னா இன்னைக்கு வந்து நீங்கள் 2,70,000 வரும். 20,700 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. சிங்கிள் ஓனர் தான். இந்த வண்டி ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. பாதிக்கு பாதி இனிஷியல் ஒரு டவுன் பேமெண்ட் ஒரு 80,000 கிட்ட கொடுத்தீங்கன்னா ஃபைனான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது ஹோண்டா கலெக்ஷன் பார்க்குறோம். ஹோண்டாவில் நம்மள்ட்ட 2020 மாடல் ஹோண்டா ஷைன் இருக்கு. இதுக்கு நம்ம 60 ரூபா விலை கேட்டுட்டு இருந்தோம். உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக 57,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தர போகிறோம். 2021 மாடல் 2021 டெலிவரியான யூனிகான் 160 சிவப்பு கலரு. இதுக்கு நம்ம 75 ரூபா பெஸ்ட்டாக கேட்டிருந்தோம். இப்போ பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 73 ரூபாய்க்கு தரோம். 2014 மாடல், இது 13 மாடல் யூனிகானு 35 ரூபா கேட்டோம். உங்களுக்கு 32 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரோம். 2014 மாடல் ஹோண்டா யூனிகான் உங்களுக்கு 35 ரூபா கேட்டோம். இது உங்களுக்கு 33 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரப்போகிறோம். இதில் எந்த வண்டி நீங்கள் எடுக்கனாலும் ஜஸ்ட் ஒரு 15,000 ரூபா முன்பணம் கொடுத்து நேரில் வாங்க, ஃபினான்ஸ் பண்ணி கொடுத்துடலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 2022 மாடல் ஸ்பெண்டர் ப்ளஸ் பார்க்குறீங்க. டயர் பார்த்தீங்கன்னா அப்படியே புதுசாக இருக்கும். ரெண்டு டயரு எல்லாமே நல்லா இருக்குது. திருச்சி நம்பர் 29,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. இன்னைக்கு சிலர் கார்பெட்டரை வச்சுக்கிட்டு கார்பெட்டர் நீங்கள் கேட்கறனால தான் அவங்க விலை கூட சொல்கிறாங்க. 19 மாடலே 62,000 ரூபா 65,000 சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த விலைக்கு இந்த வண்டிக்கு நம்ம உங்களுக்கு பெஸ்ட்டாக தர விலை 65 ரூபா நான் போன வீடியோவில் கேட்டேன். இப்போ உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக 62 ரூபா, சரிங்களா? 62,000 ரூபாய்க்கு பண்ணி தரோம். ஃபைன் இருந்தால் கழிச்சு கொடுத்துறோம், இல்லை கட்டி கொடுத்துறோம். வண்டி தெளிவாக இருக்கும். தேவைப்படுறவங்க வாங்க. இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 2014 மாடல் ஜிக்ஸர் SF, sorry 15 model Gixxer SF பார்க்குறீங்க. இதுவும் திருச்சி நம்பர் தான். வண்டி தெளிவாக இருக்கும். டயர் பாயிண்ட் மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக இருக்குது. இதுக்கு 25 ரூபா நம்ம கேட்டிருந்தோம். பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 23 ரூபாய்க்கு பண்ணித்தரோம். இப்போ நீங்கள் பார்க்குறது 18 மாடல் ஹீரோ பேஷன் ப்ரோ பார்க்குறீங்க. இது உங்களுக்கு நாங்கள் 40 ரூபாய்க்கு பண்ணித்தரோம். நேரில் வாங்க, நைட் ஷாப் லைட்டாக எதாவது பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 2021 மாடல் பேஷன் ப்ரோ உங்களுக்கு ஜஸ்ட் 45,000க்கு பண்ணித்தரோம். 10,000 ரூபா முன்பணம் இருந்தாலே ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குற ஹீரோ பேஷன் ப்ரோ 2020 மாடல். இது உங்களுக்கு நாங்கள் 40,000க்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து 2016 மாடல் டிவிஎஸ் விக்டரு. இதுக்கு நம்ம கேட்ட விலை 25 ரூபா. உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக இன்னும் 2 ரூபா குறைச்சி 23 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணி தரலாம். 2019 மாடல் சிடி 100 உங்களுக்கு 40,000 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2020 மாடல் ஹோண்டா லிவோ உங்களுக்கு 50,000க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2019 மாடல் பிளாட்டினா 110 H கியர்னு சொல்லுவாங்க. இது BS4 கார்பெட்டரே உள்ள மாடல் தான். இப்போ BS6ல் கார்பெட்டர் அதெல்லாம் இன்டர்நேஷனல் கார்பெட்டர். இது பழைய மாடல் தான். வண்டி நல்லா இருக்கு. இதுக்கு நான் கேட்குற பெஸ்ட்டான விலை 40 ரூபா. நேரில் வாங்க, 37,000க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2019 மாடல் சிவப்பு கலரு. ஃபைனான்ஸ் 10 ரூபா தான் பண்ணித்தரேன். நான் வந்து 2020 மாடல். இதுக்கு நான் 50 ரூபா விலை கேட்டேன். உங்களுக்கு பொங்கல் ஆஃபராக 48,000க்கு பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது 2020 மாடல். அதோட விலை 45,000க்கு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து 2022 மாடல் ஹோண்டா HF sorry CD 110 பார்க்குறீங்க. இதோட விலை 22 மாடலுக்கு நம்ம கேட்குற விலை 55 ரூபா. பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 50,000க்கு பண்ணித்தரேன். நம்ம எக்ஸல் கலெக்ஷன் பார்க்குறோம். எக்ஸல்கிட்ட மட்டுமே நம்மள்ட்ட ஒரு 7 வண்டி கிட்ட இருக்குது. இது 2021 மாடல் XL 100 BS6 variant. வண்டி தெளிவாக இருக்குது. இதுக்கு நான் தர ஃபைனல் ப்ரைஸ் பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 37 ரூபா. 2 ரூபா குறைச்சி 35க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். 2021 மாடல் XL 100. இதுவும் 2021 மாடல் XL 100 தான். வண்டி நல்ல குவாலிட்டியாக இருக்குது. இது உங்களுக்கு ஃபைனலாக அதே ரேட்டு தான், 35 ரூபாய்க்கு ஃபைனலாக முடிச்சு தரேன்.
இது 2020 மாடல் XL 100 BS6. இது உங்களுக்கு ஃபைனலாக 33 ரூபாய்க்கு முடிச்சுறேன். இது 2019 மாடல் XL 100 BS4 டைப்புன்னு சொல்லுவாங்க. அதை ஃபைனலாக உங்களுக்கு 30,000க்கு முடிச்சுறேன். இது 2016 மாடல் XL 100 வெறும் 17,000 ரூபா தான் நான் கேட்குறேன். கம்மியாக தான் சொல்கிறோம். ஃபினான்ஸும் போட்டுக்கலாம். 7 ரூபா முன்பணம் இருந்தாலும் இந்த வண்டி ஃபினான்ஸ் போட்டு கொடுத்துக்கலாம். 2018 மாடல் XL 100 25 ரூபா சொல்கிறேன். 2016 மாடல் XL 22,000 ரூபா சொல்கிறேன். 20 ரூபாய்க்கு ஃபைனலாக பண்ணித்தரேன். இதில் நீங்கள் எந்த XL எடுக்கணும்னாலும் ஜஸ்ட் 10,000 ரூபா முன்பணம் எடுத்து வந்தீங்கன்னா போதும், ஃபினான்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது 2016 மாடல் டிஸ்கவர் 125. இந்த வண்டி எடுக்கிற கஸ்டமருக்கு பொங்கல் ஆஃபராக நம்ம என்ன பண்ணி தர போறோம்னா, ஒரு டயர் புதுசாக பிராண்ட் நியூ டயர் ஒன்று வாங்கி தர போகிறோம். இதோட விலை நம்ம 25 ரூபா சொன்னோம். ஃபைனலாக 23 ரூபாய்க்கு உங்களுக்கு முடிச்சுறேன். ப்ளஸ் பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு இந்த வண்டிக்கு புது டயர் ஒன்று வாங்கி கொடுத்துறோம். 2016 மாடல் அக்சஸ் நம்ம பார்க்குறோம். இது வந்து திருச்சி நம்பரு, டயரு அவுட்லுக் எல்லாமே நீட்டாக, இன்ஜின் ஃபர்ஸ்ட் கிளாஸாக ஓட்டுறதுக்கு சூப்பராக இருக்கக்கூடிய வண்டி. இதுக்கு நான் கேட்குற விலை 43 ரூபா. இந்த வண்டியில் எவ்வளோ ஃபைன் இருக்கோ லெஸ் பண்ணி கொடுத்துறோம். தேவைப்படுறவங்க நேரில் வந்து பாருங்க. இப்போ நம்ம பார்க்குறது 2022 மாடல் ஸ்கூட்டி பெப் ப்ளஸ் பார்க்குறீங்க. வண்டி நல்லா இருக்குது, கலரும் சூப்பராக இருக்குது. இதுக்கு நான் கேட்குற விலை 55 ரூபா. நேரில் வாங்க, ஃபைன் இருந்தால் லெஸ் பண்ணி கொடுத்துலாம். ஃபைனான்ஸ் ஆப்ஷன் பண்ணி தரேன். இந்த மாதிரி ஸ்கூட்டிஸ்லாம் நீ எடுக்கணும்னா இந்த ஸ்கூட்டி பெப்புக்கு 20 ரூபா முன்பணம் கட்டினா போதும். இது 2019 மாடல் ஹீரோ ப்ளஷரு 45,000 ரூபா உங்களுக்கு நாங்கள் கேட்குறோம். நேரில் வாங்க, ஃபைன் இருந்தால் ஃபைன் லெஸ் பண்ணி கொடுத்துடலாம். 10,000 ரூபா இன்ஷியல் இருந்தாலும் எடுத்துக்கலாம். இப்போ நீங்கள் பார்க்குறது 2018 மாடல் ஹீரோ ப்ளஷர் பார்க்குறீங்க. இதோட விலை 40,000 ரூபா. நேரில் வந்து பாருங்கள், ரேட்டு கம்மி பண்ணி பெஸ்ட்டாக பேசி முடியும். இது 2014 சாரி 15 மாடல் ஷார்ட் சிட்டி ப்ளஸ் பார்க்குறீங்க. இதுக்கு நம்ம கேட்குற விலை 25 ரூபா. பொங்கல் ஆஃபராக உங்களுக்கு 23 ரூபாய்க்கு பண்ணி தரோம். ஓவராலாக நாங்கள் எல்லா வண்டியும் உங்களுக்கு காட்டியாச்சு, சரிங்களா? நீங்கள் நேரில் கடைக்கு வந்து பார்க்குறதா உங்களுக்கு பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஃபோனில் வந்து நிறைய பேர் ஃபோன் பண்ணுறீங்க, என்னால் ஃபோன் எடுக்க முடியாத நேரத்தில் இருக்குது. ஏன்னா நானும் எல்லா வேலையும் பார்க்கணும். ஃபோன் எடுக்க முடியலனாலும் நீங்கள் நேரில் வந்து கடையில் பாருங்கள். எங்கள் கடை எங்கே இருக்குன்னா திருச்சி பஸ் ஸ்டாண்டில் வந்து இறங்கிட்டீங்கன்னா GHன்னு சொன்னால் பஸ் ஸ்டாப்பில் இறக்கி விட்ருவாங்க. அதுலேருந்து ஒரே ஒரு ரோடு, குறுக்க ஒரு ரோடு வரும். அதை தாண்டிங்கன்னா இந்த பட்டாபிராம் ஸ்ட்ரீட் வந்துடும். அங்கே வந்தீங்கன்னா ஏபி கன்சல்டிங் பெருசாக இருக்கும். கடை பேரை மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏபி கன்சல்டிங்னா பெருசாக இருக்கும். இங்கே பயலுக இருப்பாங்க. வீடியோவில் சொல்கிற ரேட்டோட நேரில் ரேட்டு கூட தான் சொல்ல மாட்டாங்க. பயலுக வந்து நம்ம என்ன சொல்கிறோமோ சொல்லியிருப்பாங்க. நம்ம வீடியோவில் உங்களுக்கு கம்மியாக தான் சொல்லியிருப்போம். நீங்கள் நேரில் வாங்க, உங்களுக்கு வீடியோ சொன்னதோட பெஸ்ட்டாகவே நான் பண்ணித்தரேன். ஏன்னா நம்ம ஒவ்வொரு வீடியோக்கும் ரேட்டு கம்மி பண்ணி தான் உங்களுக்கு சொல்கிறோம். போன வீடியோட இந்த வீடியோ 2000 ரூபா கம்மியாக தான் இருக்கும். எனக்கே கன்ஃபியூஷனாக இருக்கும். வீடியோவில் சொல்கிற ரேட்டு உங்களுக்கு ஃபைனலாக பண்ணித்தரோம். ப்ளஸ் அந்த ரேட்டுக்கு நீங்கள் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு அடிஷ்னலாக பொங்கல் ஆஃபராக நான் சொன்னது ஒரு செட்டு கரும்பு, அதாவது ஒரு கரும்பு கட்டில் வந்து 10 கரும்பு இருக்கும். அந்த கரும்பு உங்களுக்கு ஃப்ரீயாக பண்ணித்தரோம் இந்த பொங்கலுக்கு. எல்லாரும் வந்து பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். ஃபினான்ஸ் ஆப்ஷன் உண்டு. கீழே நம்பர் கொடுக்குறோம். அடிஷ்னல் டீட்டெயில் கேட்டால் கால் பண்ணுங்கள்.